மாபெரும் படையின் தளபதிகளில் ஒருவராக திகழ்பவர்தான் அருமை சகோதரர் திரு k a sengottaiyan அவர்கள்.
இவர் இல்லாமல் தேர்தல் பிரச்சாரமா என ஜெயலலிதா முக்கியத்துவம் அளிக்கும் அளவுக்கு திட்டம் தீட்டுவதில் கெட்டிக்காரரான sengottaiyan தவெகவில் இணைந்துள்ளார். கொங்கு பகுதியில் அதிமுகவின் முகமாக அறியப்படும் இவர் ஒரு சாதாரண எம்ஜிஆர் ரசிகராக இருந்து அதிமுகவில் தவிர்க்க முடியாத தலைவராக மாறியது எப்படி? கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த sengottaiyan அடிப்படையில் ஒரு எம்ஜிஆர் ரசிகர். அதிமுகவை எம்ஜிஆர் தொடங்கிய போது அவருடன் பயணிக்க தொடங்கிய அவர் கோவையில் பிரம்மாண்டமாக அதிமுக பொதுக்குழுவை நடத்தி காட்டி எம்ஜிஆரின் கவனத்தை ஈர்த்தார். உடனடியாக பிளாங்க் செக் ஒன்றை தனக்கு அளித்த எம்ஜிஆர் அதில் எவ்வளவு தொகை வேண்டுமானாலும் நிரப்பிக் கொள்ளுங்கள் என கூறியதாக sengottaiyan முன்னர் தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் அரசியலுக்குள் வந்த அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இருபத்தைந்து தொகுதிகளின் தேர்தல் பொறுப்பாளராக பெரிய பதவி வழங்கப்பட்டது. அந்த சமயம் சிகிச்சைக்காக எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருந்தாலும் அதில் இருபது தொகுதிகளில் வெற்றி தேடித்தந்து நற்பெயர் பெற்றார் sengottaiyan. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள ஜெயலலிதா முடிவு செய்த போது அதற்கான திட்டம் வகுக்கும் பொறுப்பு Sengottaiyanிடம் தரப்பட்டது. குறிப்பாக ஜெயலலிதாவின் வாகனம் எங்கே நிற்க வேண்டும், எப்போது கையசைக்க வேண்டும் என அனைத்தையும் தீர்மானிக்கும் இடத்தில் sengottaiyan இருந்தார். அதிமுக குறித்த அனைத்து தகவல்களையும் நுனி விரலில் வைத்திருக்கும் அவருக்கு இரண்டு முறை முதல்வர் வாய்ப்பு வந்தும் அதை மறுத்தார் என அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். கட்சி தொண்டர்களை ஒருங்கிணைப்பதில் வல்லவர் என புகழப்படும் sengottaiyan தவெகவிலும் அதே பணியை மேற்கொள்வார் என கூறப்படுகிறது.